எனக்கு இனி வேறு தெய்வங்கள் எனக்கெதற்கு? என் வாழ்வில் புதிய திருப்பத்தினை உண்டாக்கி தந்தவள் அன்னை, அது கொண்டாடுகின்ற இன்று இந்த பிரைண்டாபதிக்கு நான் வந்தேன்.
இது இந்தியான இல்லை.
ஆ
ஓகே, ரெக்கார்ட் பண்ணல வருது, லைவ்ல வருது.
அதில் கிளியராக இல்லை.
இது நீங்கள் இன்றைக்கு நடந்தது இல்லோ, நீங்கள் ரெக்கார்ட் பண்ண பாருங்க, அதில் ஜூம் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ரைட்.
ஆ
ஆனால் இதை முதல் நடந்தது, இப்போ நடக்கிறத பார்ப்போம்.
அப்படி இருக்கா? ஜூம் பண்ணக்கூடியதான் இருக்கணும் விளங்க இல்லை.
அது உங்களுக்கு சப்ஸ்கிரைப் இது வச்சிருக்கீங்களோ, அவங்களுக்கு பே பண்ணுறீங்களோ, இல்லை கட் பண்ணி வச்சிருப்பாங்க.
பே
அவன் அந்த ப்ரீமியம் எடுக்கிறன்னு ஒன்று இருக்கல்லோ, மாதம் மாதம் பே பண்ணுறது.
ஆ பே பண்ணுறீங்க.
ஓ, அது ஒருக்கா பார்த்தீங்க, நிறைய எனக்கு அது தெரியல, நானும் பே பண்ணுறேன் இல்லை.
ஆ
அவன் ஒன்று வச்சிருக்கான் ப்ரீமியம் என்று, அதுக்கு மாதம் மாதம் பே பண்ணணும்.
ஆஹா ஆஹா.
சில அது அது வந்தால் தான் இது வேறு. கணக்கு இல்லை நினைக்கிறேன், ஏதோ 20,000 வரும்.
ஆனால் இதுக்கு வருது, கேமராக்கு வருது. ஜூம் பண்ண கேமரா ஜூம் பண்ண எல்லாம் வருது, வேறு செய்யுது.
அது கேமராவில் ஜூம் பண்ணுறீங்க.
ஆ
கேமரா ஜூம் பண்ணி இங்கே வருது.
ஆ ஜூம் பண்ண பேர் செய்யுது. ரெண்டு இடத்துல ஜூம் பண்ண முடியாது.
இன்னைக்கு அப்போது எடுத்தால் கேமராவில் எடுத்தேன்.
எல்லாம் ஜூம் பண்ண இதாக இருக்கும். கேமராவை இதை கிளியராக மாதிரி பார்க்கணும்.
இது கிளியராக தான் இருக்கு.
எது
இதை இப்போ போடுறேன் பாருங்க.
கடுமையாகத்தான் பாடுபட்டு என்னை மனிதனாக மாற்றியவள் அன்னை. இதனை எண்ணாத நாளே இல்லை, இதனை
அம்மா கேட்கிறேன், ஏன் இதை கலட்டினேன்?
ஐயா தான் சொன்னார்.
எண்ணாத நாளே இல்லை, அந்த தாய் இல்லாமல்
சொன்னவா திரும்ப கட்டணுமா நாளைக்கு?
இதை கட்டுறா வேற கட்டுறா.
நானும் இல்லை.
வேற புதுசு.
என் வாழ்வில் புதிய திருப்பத்தினை உண்டாக்கி தந்தவள் அன்னை, அதை
ஆ
கிளியராக இருக்கு.
கிளியராக தானே இருக்கு ஐயா?
கொண்டாடுகின்றேன் இந்த பிருந்தாவனிக்கு நான்
எனக்கு அந்த கண்ணாடிலாம் தெரியும், நல்லா தானே இருக்கு.
ஃபுல் ஸ்கேன் வருது இல்லை,
வந்தேன்.
அது திரு அப்புறம் ஆனால் நல்லா கிளியராக இருக்கு.
ஃபுல் ஸ்கேன் போகணும். காணும் இல்லை, காணும் இல்லை.
ஆ இல்லை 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 இல்லை, திருப்பம் திருப்பம் பாரு.
அது அப்படியே தான் நிற்கிது.
இல்லை, வர வர, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சரி சரி.
இல்லை, திரும்பிட்டுது.
அது படம் திரும்ப இல்லை.
படம் திரும்பி, கேமரா திரும்பிட்டு.
இது இதில் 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 மாற்ற, இது மாத்திர, எது மாத்திர?
என்ன இது எழுதியிருக்கு? இது மைக், இது வீடியோ, இது
ரொட்டேஷன் போட்டு.
இது இதுலேருந்து எப்படி கேன்சல் இது?